வணக்கம் ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்பிரமணி கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் மழைநீர் சேமிப்பு மக்கள் இயக்கமாக உருவெடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பனிரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பிஜேபி வெளியிட்டுள்ளது மல்யுத்த வீரர்கள் பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகத் இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர் உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரியா சைனி தங்கப்பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் மழைநீர் சேமிப்பு மக்கள் இயக்கமாக உருவெடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் குஜராத் மாநிலம் சூரத்தில் மழைநீர் சேமிப்பு தொடர்பான இயக்கத்தை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து அவர் பேசினார் மழைநீர் சேமிப்பு என்பது அரசின் கொள்கை மட்டுமல்ல சமூக உறுதிப்பாடு என்றும் அவர் குறிப்பிட்டார் எதிர்கால சந்ததியினர் நலத்தை கருத்தில் கொண்டு மழைநீர் சேமிப்பில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார் சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் பாட்னாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டம் நமது நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார் இந்த திட்டத்தின் மூலம் பனிரண்டு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார் இந்த திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பயனாளிகளுக்கு வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாடு முழுவதும் புதிதாக எய்ம்ஸ் மருத்துவமனைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார் நாடு முழுவதும் தற்போது இருபத்தி இரண்டு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் செயல்பட்டு வருவதாகவும் ஜே பி நட்டா தெரிவித்தார் ஜம்மு காஷ்மீர் காஷஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பிஜேபி வெளியிட்டுள்ளது ஜம்முவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா இதனை வெளியிட்டார் மின்சாரம் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும் இந்து கோயில்கள் மற்றும் மத வழிபாட்டு தலங்கள் புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்படும் இளையோருக்கு ஐந்து லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் இதில் இடம்பெற்றுள்ளன இதற்கிடையே ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தல் இருபத்தாறு தொகுதிகளில் வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெற்றது மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் திங்கட்கிழமை கடைசி நாளாகும் அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கான தேர்தல் மூன்று கட்டங்களாக நடைபெறவுள்ளது வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது தெலங்கானா வக்ஃபு வாரியம் ஜகத் அறக்கட்டளை மற்றும் அகழாய்வுத்துறை பிரதிநிதிகள் இக்குழுவிடம் தங்களது பரிந்துரைகளை சமர்ப்பித்தனர் மக்களவை உறுப்பினர் திரு ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான முப்பத்தி ஓர் பேர் கொண்ட இந்த குழுவில் மக்களவையிலிருந்து இருபத்தோரு பேரும் மாநிலங்களவையிலிருந்து பத்து பேரும் இடம்பெற்றுள்ளனா் மல்யுத்த வீரர்கள் பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகத் இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு கே சி வேணுகோபால் மற்றும் தீபக் பவாரியா முன்னிலையில் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மகளிருக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி திகழ்வதாகவும் இதன் அடிப்படையில் தாம் அக்கட்சியில் இணைந்ததாக வினேஷ் போகத் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் பிஜு ஜனதாதள கட்சியின் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் திரு சுஜித் குமார் இன்று பிஜேபியில் இணைந்தார் மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் முன்னிலையில் அவர் அக்கட்சியில் இணைந்தார் முன்னதாக திரு சுஜித் குமார் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார் அவரது ராஜினாமாவை மாநிலங்களவை தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் ஏற்றுக்கொண்டார் இதற்கிடையே பிஜு ஜனதாதள கட்சியிலிருந்து திரு சுஜித் குமார் நீக்கப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் திரு நவீன் பட்நாயக் அறிவித்துள்ளார் தெலங்கானாவில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டியுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார் முன்னதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு பந்தி சஞ்சய் குமாருடன் இணைந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கம்மம் மாவட்டத்தில் வான்மொழியாக திரு சிவராஜ் சிங் சௌகான் ஆய்வு மேற்கொண்டார் மழை வெள்ள பாதிப்பை சீர் செய்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்துள்ளது இதற்கிடையே ஆந்திராவில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு வான்வழியாக இன்று ஆய்வு செய்தார் இந்த ஆய்வின்போது மழை பாதிப்பு குறித்து அதிகாரிகளிடம் அவர் விரிவாக கேட்டறிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இந்நிலையில் ஆந்திராவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகளில் கடற்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவு பொட்டலங்கள் மற்றும் மருந்து பொருட்களும் தண்ணீர் பாட்டில்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டன வெள்ளத்தில் சிக்கிய நூற்று ஐம்பது பேர் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை கூறியுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள் ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல் விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினி மயமாக்கல் காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது இந்தியா மாலத்தீவு இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான பேச்சுக்கள் இன்று புதுதில்லியில் நடைபெற்றன இந்தியாவின் சார்பில் பாதுகாப்புத்துறை செயலர் திரு கிரிதர் அரோமனா தலைமையிலான குழு இதில் பங்கேற்றது மாலத்தீவு சார்பில் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் இப்ராஹிம் ஹில்மி தலைமையிலான குழுவும் இதில் கலந்து கொண்டது பாதுகாப்பு ஒத்துழைப்பை பரஸ்பரம் வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது நாட்டிலேயே முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் மாணவர்களுக்கு வளாகத் தேர்வு நடைபெற்றது இறுதியாண்டு மாணவர்களுக்கான இந்த வளாகத் தேர்வில் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது வரவேற்பை பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் கணினி அறிவியல் மின்னியல் மற்றும் மின் அணுவியல் துறை இறுதியாண்டு மாணவர்களுக்கான வளாகத் தேர்வு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தி நடைபெற்றது வளாகத் தேர்வின் போது வழக்கமாக நிறுவனங்களின் மனிதவள பிரிவு அதிகாரிகள் மாணவர்களை தனித்தனியாக சந்தித்து கேள்விகள் கேட்டு அவர்கள் அளிக்கும் பதில்களை பொறுத்து ஆட்களை தேர்வு செய்து வருகின்றனர் இந்நிலையில் மனித பிரிவு அதிகாரிகள் யாருமின்றி மாணவ மாணவியர் வளாகத் தேர்வில் கலந்து கொண்டனர் அவர்களது கணினியுடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இணைக்கப்பட்டு அதன் வாயிலாக கேள்விகள் கேட்டு பதில்கள் பதிவு செய்யப்பட்ட தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சியை காட்டுவதாக அமைந்துள்ளது சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார் இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் அச்சமின்றி நேர்முகத் தேர்வினை எதிர்கொள்ள முடிந்ததாக இதில் பங்கேற்ற மாணவர்கள் தெரிவித்தனர் காமனா வந்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி சேட் பாட்டெல்லாம் யூஸ் பண்றதுனால இப்போ ஏஐ கூட நாங்க இன்டர்வியூ பண்றப்ப எங்களுக்கு எந்த ஒரு ஃபியருமே இல்லை நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை ஈஸியா எங்களால கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சிச்சு இந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே வந்து பொட்டன்ஷியலா இருந்துச்சு கான்பிடன்ஸ் லெவலும் இன்கிரீஸ் கொஷின்ஸ் ஒரு கொஷின் ரெண்டு கொஸ்டின் தான் என்னால் ஆன்சர் பண்ற முடியும் அப்படிங்கிற இடம் இருந்த இடத்துல என்னால ஒரு நாலஞ்சு கொஸ்டினுக்கு என்னால அதிகமாகவே ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சு நிறையாவும் என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு அது வந்து நம்ம சொல்ற எல்லா ஆன்சர்ஸுமே ஃபுல்லா லாஸ் வரைக்கும் அது வந்து கேட்டுட்டே இருந்துச்சு விளையாட்டுச் செய்திகள் உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சூடு போட்டியில் இந்தியாவின் சவுரியா சைனி தங்கப்பதக்கம் வென்றார் ஜெர்மனியின் ஹனோவரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பத்து மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஐந்து தங்கம் ஏழு வெள்ளி ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் பிரவீன்குமார் தங்கப்பதக்கம் வென்றார் ஆடவர் உயரம் தாண்டுதல் போட்டியில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் ஆடவர் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் திலீப் கவித் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளாா் மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் சிம்ரன் சர்மா அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார் படகு துடுப்பு போட்டியின் இருநூறு மீட்டர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பிரச்சி யாதவும் பூஜா ஓஜாவும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் யாஷ்குமாரும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர் இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஆறு தங்கம் ஒன்பது வெள்ளி பதினோரு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் பதினான்காவது இடத்தில் உள்ளது இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது ஸ்பெயினின் பொந்த்வேதாராவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ஜோதி பெர்வல் தங்கப்பதக்கம் வென்றார் மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் கோமலும் அறுபத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் ஸ்ரீசியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர் மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் ஸ்குவாஸ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஐந்து பதினொன்று ஏழு பதினொன்று ஏழு என்ற கணக்கில் பாகிஸ்தானின் நசீர் இக்பாலை வென்றார் டைமண்ட் லீக் எறிதல் போட்டியின் இறுதிச் சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார் இப்போட்டி பிரசல்ஸில் வரும் பதிமூன்றாம் தேதி தொடங்குகிறது பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மழைநீர் சேமிப்பு மக்கள் இயக்கமாக உருவெடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பனிரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பிஜேபி வெளியிட்டுள்ளது மல்யுத்த வீரர்கள் பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகத் இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர் உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரியா சைனி தங்கப்பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது